கொஞ்சம்
இப்ப இந்த புக்கு படிச்சல அணில் குஞ்சு, அது என்ன, எதை பத்தின புக்கு?
ஆ
நான் இன்னும் படிக்கல. எப்படி இருந்துச்சு அது?
அது வந்து நல்லா இருக்கும்.
எதை பத்தின புக்கு?
இது எப்படின்னா வந்து கல் கொன்ற விசப்புடன் புறா கூட்டத்தில் புறா வந்து ஒரு கூட்டத்தில் வந்து கூட்டமாக இருக்கிறாங்க.
ம். ஆ. ம்.
அது வந்து ஒரு பாதிப்பு வர்றதுனால எல்லாம் கலைஞ்சு போயிடுறாங்க. கூட்டம் எல்லாம் கலைஞ்சிருது.
சரி. புறா கூட்டம்.
புறா கூட்டம் எல்லாம் கலைஞ்சிருது.
சரி. ஆ.
அணில் கூட்டம் வந்து அந்த அணில் குஞ்சு வந்து புதுசாக வந்து போட்டிருக்கு. ஒரு அணில் குட்டி போட்டிருக்கு.
ஆ, குட்டி போட்டிருக்கு. ஆ.
அது மரத்துல இருக்குது.
சரி.
புறா எல்லாம் பறந்து போகும்போது அந்த அதிர்ச்சியில வந்து அணில் வந்து அவங்க குழந்தைக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு எடுக்க போகும்போது அந்த அணில் குஞ்சு வந்து கீழே விழுந்துட்டு, கீழே வந்து ஒரு மரத்தடியில் இருந்தது.
ம். ம்.
அவன் வந்து ஒரு பையன் வந்து ஷூட்டிங் வந்து படம் நடிக்கிறான்.
சரி.
அவன் வந்து படம் நடிச்சுட்டு நடந்து வரும்போது மரத்தடியில் வந்து அந்த அணில் குஞ்சு இருந்தது.
ஆ.
அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தப்ப அவங்க அப்பா கேட்டிருக்காங்க, இன்னைக்கு எப்படிடா ஷூட்டிங் போணுச்சு அப்படின்னு அவங்க அப்பா கேட்டிருக்காங்க.
ஆ.
அதுக்கு இவன் சொல்லியிருக்கான், அப்பா இன்னைக்கு நல்லா போணுச்சுப்பா, இன்னைக்கு எனக்கு மரத்தடியில் ஒரு அணில் குஞ்சு கிடைச்சிதுப்பா அப்படின்னு சொன்னா. சரி போட பார்க்கலாம் அப்படின்னு நல்லா இருக்குன்னு அவங்க அப்பா சொன்னாங்க. அவங்க அம்மாட்ட போய் கேட்டதுக்கு, என்னடா அது, சீ வெளில போய் தூக்கி போடுறா அப்படின்னாங்க. அதுக்கு வந்து அம்மா ப்ளீஸ்ப்பா இது இங்கே இருக்கட்டுமா அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான். அதுக்கு அவங்க அப்பாவும் சப்போர்ட்டிவாக பேசுறாங்க. உங்கள் மகனுக்கு சப்போர்ட்டிவ் பண்ணுறீங்களா அப்படின்னு அவங்க அம்மா கேட்டு கொஞ்சம் பிரச்சனை ஆயிட்டு, அப்புறம் நைட்டு வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, என் மகன் ரொம்ப நல்லவன், சொன்ன பேச்சு கேட்பான், காலைல எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் அணில் குஞ்சு போயிட்டு அதில் விட்டுருவான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க.
ஆ.
அது வந்து அவங்க பையன் வந்து இது என்ன பண்ணலாம், எங்கே போயிட்டு பத்திரமா வச்சா இது பத்திரமா இருக்கும், எப்போ வளர்க்கலாம் அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது காலங்காத்தால எழுந்துச்சி இங்கே விடலான்ட்டு போயிட்டான். போனதுக்கு அப்புறமா அங்கே நிறைய பேர் உக்காந்துருப்பாங்களே காலையிலேயே, அவங்க வந்து கேட்டிருக்காங்க, அவன் பேர் பருக், அவன் பேர் பருக் பருக் ஏ பருக் ஸ்கூலுக்கு போலையாடா, ஏன்டா சுற்றிக்கிட்டு இருக்க வெட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். ம். ஆ, ஃபரூக்.
இன்னொருத்தவங்க என்ன கேட்குறாங்கன்னா, என்னடா அது கையில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது அழகான ஒரு அணில் குஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் போயிட்டே இருக்கும்போது ஒரு மரம் நல்லா சேஃப்டியாக கிடச்சிருக்கு அவனுக்கு. அந்த மரத்துல வந்து அவனுக்கு வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படின்னு தோணிருக்கு. அப்புறமா வந்து அவங்க ஊர் பேர் அவங்கள்ட்ட கேட்டாங்க, இங்கே வச்சா இது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மரத்தடியில் போயிட்டு அவன் அதை பத்திரமா ஒரு வைக்கோல்லாம் வச்சு சேஃப்டியாக வச்சுட்டான்.
சேஃப்டியா வைக்கிறேன்.
அப்போ வந்து ஒரு பருந்துனா அணில், சி இது சாரி கழுகு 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 அந்த சைடில் வந்து அதை பார்த்துருக்கு.
கழுகு. ஆ.
பார்த்த உடனே அவன் பயந்துட்டான். என்னடா கழுகு வந்துட்டு அப்படின்னு அவன் பயந்து அந்தர போனதுக்கு அப்புறமா அது மட்டும் தன்னந்தனியா இருக்கு, கழுகு பக்கத்துலேயே இருக்கு. அதை வயிற்று பிடிச்சி கழிச்சு தூக்கிட்டு போயிடுச்சு, கழுகு தூக்கிட்டு போயிடுச்சு.
ஓ,
அதுக்கப்புறம் என்ன பின்னாடியே அவன் நடந்து போயிருக்கான், அவ்வளோ பாசம் மேல பின்னாடியே நடந்து போயிட்டு அது ஒரு இடத்துல போயிட்டு அதை வச்சு அது அழகா பார்த்துக்குது. இதுல என்ன புரியுதுன்னா, ஒரு கழுங்கை நம்ம தப்பா நினைக்க கூடாது, நம்ம எந்த உயிரினத்தையும் நம்ம தப்பா நினைக்க கூடாது. தப்பா நினைச்சா அது தப்பா தான் முடியும், நல்லதா நினைச்சா அது நல்லதா முடியும். இதனால எனக்கு இது வந்து பார்த்துக்கிச்சு, இது எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு.
அந்த கழுகு எடுத்துட்டு போய் வச்சு பாத்துக்குச்சு. ஆ, எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கு?
இதனால வந்து நம்ம உயிரினங்கள்லாம் நம்ம பயப்படக்கூடாது, அதை துன்படுத்தக்கூடாது, நாயெல்லாம் கல்லை விட்டஞ்சு அடிக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம நான் இனிமேட்டு பண்ண மாட்டேன்.
ம்.
Thank you.
சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவியா போயிட்டு?
சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன்.
அதெல்லாம் படிப்பேன். அந்த புக்ஸ் எல்லாத்தையும் படிப்பியா?
படிப்பேன், ஃப்ரீயாக இருக்க டைமில் படிப்பேன்.
சரி, என்ன எந்த இங்க உனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு? இங்க சீர் வந்தில நிறைய புக் ஸ்டால் போயிட்டு இங்கேயும் வந்தில்ல, இங்க என்ன உனக்கு எது உன்னை வந்து இது பண்ணுச்சு, உன்னை பிடிச்சது?
எனக்கு வந்து இந்த புக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் இன்னும் இது படிக்கல, இந்த புக்கு நான் இன்னும் படிக்கல.
ஆ,
அப்புறம் வந்து
ம், வாங்கியிருக்கல, கொடுத்துருக்காங்கல்ல, படி.
இருக்குது.
ம். என்னெல்லாம் புக்ஸ் வாங்குவீங்க நீங்க?
பழைய பாட்டியின் புது வடையும். அப்புறம் கரும்பலகையில்
எழுதாதவை. ஆ, ஆ,
எழுதாதவை. அப்புறமா வந்து உலக சினிமா செழியன், உலக சினிமா செழியன்.
ம்.
அப்புறம் வந்து எனக்கு பிடிச்ச புக்கு இது, எனக்கு பிடிச்ச புக்கு உலக சினிமா.
அது ஏன் பிடிச்சிருக்கு உனக்கு?
இது வந்து
நான் பார்த்த உடனே சிரிப்பு வருதே உனக்கு.
எனக்கு அக்கா தங்கச்சினால ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
எனக்கு அக்காவும் இல்லை, தங்கச்சி இல்லை, தம்பி தான் இருக்கான்.
ஆ,
எனக்கு இவங்க ரெண்டு பேரும் இமேஜை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
பிடிச்சிருச்சு.
அப்புறம் இது, அப்புறமா வந்து இது எங்கள் சித்தி சூஸ் பண்ணாங்க.
ஆ, ஆ,
விலங்கு மருத்துவர் அப்படின்னு எங்கள் சித்தி சூஸ் பண்ணாங்க. இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், நான் இன்னும் பார்க்கல.
ம், ம்,
இது வந்து கருணா அண்ணா சூஸ் பண்ணி கொடுத்தாங்க.
ம், மறக்காச்சு. சரி.
இது வந்து இங்கே ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
இது சூப்பரா இருக்கும், படிச்சு பாரு.
ஓகே.
ஆ, இல்ல உன்னோட ஏஜ்ல தான் ரெண்டு பசங்க, ஒரு பையன் இருப்பான்.
கயிறு. இது இது செவ்வாழை. இது வந்து
அன்பளிப்பு.
அன்பளிப்பு. இருட்டு இருட்டு எனக்கு பிடிக்கும், இருட்டு எனக்கு பிடிக்கும்.
ம்,
அப்புறம் வந்து கட்டை விரலில் கதை.
விரலின் கதை. இதெல்லாம் படிச்சுட்டு எங்களுக்கு சொல்லணும்.
ஓகே, சொல்கிறேன்.
ஆ, கண்டிப்பா.
இன்னொரு தடவை வந்தேன்னா சொல்கிறேன்.
ம்.